Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 11.08.2025 திங்கட்கிழமை, சதயம் நட்சத்திரம், கும்பலக்கணம், கும்பராசி. இதுவும் சனியின் வீடு. நேற்றைய தினம் பார்த்தோமே மகரம், அதுவும் சனியின் வீடு, இதுவும் சனியின் வீடு. அந்த வீடு சர வீடு, வேகம். இந்த வீடு ஸ்திர வீடு, தாமதம். சனியின் இருவேறு குணங்கள் இது. பொதுவாகவே சனி தாமதம்தான், மந்தன்தான். ராசி கட்டத்தை ஒரு முறை சுற்றி வர 30 வருடங்களாகும் இந்த ஒரு கிரகத்துக்கு மட்டும். மற்ற கிரகமெல்லாம் அப்படி அல்ல. ஆனால் சரத்திற்கு மட்டும் ஒரு வகையில் வேகத்தை காட்டுகின்ற அந்த சனி ஸ்திர வீட்டுக்கு தனது சொந்த புத்தியை முழுமையாக காட்டுகிறார். சொந்த புத்தியை முழுமையாக காட்டுகிறார். இவர்கள் எப்படி இருப்பார்கள்? பூரண ஞானத்தை பெறுகின்ற பாக்கியம் கும்பத்துக்கு உண்டு. எல்லா விஷயங்களிலும் ஞானம் பெற்றிருப்பார்கள். இவர்களை அணுகி உங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். தீர்வினை சொல்ல அவர்களால் முடியும். ஆனால் இவையெல்லாம் இவர்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் சித்திக்காது. சற்று வயதான பிறகு 40 வயதிற்கு மேல்தான் இந்த ஞானமே இவர்களுக்கு வரும். அதுவரை பல்வேறு விதமான பிரச்சனைகளை சிக்கி தவிப்பார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு பழமொழி உண்டே, நான் உப்பு விற்கச் சென்றேன், மழை பொழிந்தது. அப்படித்தான் இருப்பார்கள் ஆரம்ப காலகட்டத்தில். அதற்கு அடுத்து வரும் காலகட்டத்தில் தங்கத்தின் விலை உயர்வை போல் இவர்கள் புகழ் உயரும். இதுவும் நடக்கும். முதற்பாதி ஆண்டி, அடுத்த பாதி அரசன். இவர்களுடைய வளர்ச்சியை சிலர் நம்பவே மாட்டார்கள். எப்படி இது சாத்தியமாயிற்று என்றே நினைப்பார்கள். அந்த அளவுக்கு ஒரு உயர்வும் உண்டு.
நல்லவர்கள் பாதிக்கு மேல், அதையும் சொல்லித்தான் ஆக வேண்டும். முதற்கட்டத்தில் பெருமையாக சொல்றதுக்கு வழியே இல்லை. அனுபவம், கற்றல் அதிகம். ஆனால் இவர்களுக்கு ஒரு பண்பு உண்டு. அது என்ன என்று சொன்னால் இரக்கம். சாதாரணமானவர்கள் கஷ்டப்பட்டால் தாங்கவே மாட்டார்கள். அவர்களுக்கு உதவுகின்ற நேரத்தில் இவர்களுக்கு கஷ்டம் வந்தால் தாங்கிக் கொள்வார்கள். அந்த கஷ்டத்தை பற்றி கவலையும் படமாட்டார்கள். இவர்களுக்கும் பசிக்கிறது, ஒரு ஏழைக்கும் பசிக்கிறது என்று சொன்னால் அவன் பசியை தீர்க்கத்தான் இவர்கள் பார்ப்பார்களே ஒழிய தன் பசிக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். இந்த ஒப்பற்ற குணமும் உண்டு. அதனால்தான் பிற்பாதி வாழ்க்கை இவருக்கு மிக மிக நல்லபடியாக அமைகிறது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில கும்பலக்கண கும்பராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடம் 9ஆம் இடம் நல்லபடியாக அமைந்து விட்டது என்று சொன்னால் இவர்கள் நினைத்து நினைத்து மகிழும் வகையில் மனைவியும் அமைவார், குழந்தைகளும் அமையும். எதுவும் இவர்களுக்கு சாத்தியமே. அப்படிப்பட்ட குணங்களை உடையவர்கள் இவர்கள், அமைப்புகளை கொண்டவர்கள் இவர்கள். இவர்களுக்கு எது போன்ற பணிகளெல்லாம் நன்றாக இருக்கும் என்று சொன்னால், முதற்பாதியை விடுத்து மறுபாதியில் விளக்கம் சொல்ல, ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண, நல்வழி காட்ட, இரும்பு, இன்ஜினியரிங் இவை போன்ற தொழில்களில் சிறப்பாக இருப்பார்கள். இவர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு குணம் உண்டு. யாராவது இவர்களை நம்பினால், அப்படி நம்புகின்றவர்கள் நல்லவர்களாக இருந்தால் அவர்களுக்காக எதையும் செய்வார்கள். அதேபோல் நல்லவர்களாகவும் இல்லை, இவர்கள் மீது நம்பிக்கையும் இல்லை, ஆனால் அவர் கோடீஸ்வரர், கொஞ்சம் கும்பிட்டால் தயவாக பேசினால் வாரி வழங்குவார் என்று இருந்தால் அப்படி இவர்கள் செய்யவே மாட்டார்கள். கூளை கும்பிடு கும்பிடவே மாட்டார்கள். ஏனென்றால் இவர்கள் மனதில் அடித்தளத்தில் அவர்களை விட நான் என்ன குறைந்தவனா என்ற எண்ணம் இருக்கும். இவர் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டால் கூட அப்படிப்பட்ட வினோத குணமும் இவர்களுக்கு உண்டு. பணத்தை வைத்து ஒருவரை இவர்கள் மதிக்க மாட்டார்கள், குணத்தை வைத்து மட்டும்தான் மதிப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு அன்பர்கள் கும்பராசிக்காரர்கள்.
சகல கலைகளையும் அறிந்தவர்கள், எந்த பிரச்சனைக்கும் தீர்வு சொல்லக்கூடியவர்கள். ஆனால் தன் விஷயத்தில் மட்டும் தடுமாறுவார்கள். அடுத்தவருக்கு நல்லபடியாக புத்தி சொல்வார்கள், அது வெற்றியை கொடுக்கும் அவர்களுக்கு. இவர்கள் விஷயத்தில் ஒரு சின்ன விஷயத்துக்கே தடுமாறுவார்கள். அப்படிப்பட்ட குணமும் உடன் சேர்ந்தே இருக்கிறது. மொத்தத்தில் இவரை நம்பினோருக்கு இவர்கள் நல்லவர்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு, முதல் நன்மை. அடுத்து ஒரு நன்மையும் இருக்கிறது. உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் இன்றைய தினம் ஒரு தனி கரிசனம் உங்கள் மீது காட்டுவார்கள். ரிஷபராசி அன்பர்களே, தொழில் ஸ்தானம் வலுத்து காணப்படுகிறது. இன்றைய தினம் நீங்கள் செய்யும் எந்த வேலையும் நல்லதோர் பாராட்டை பெறும். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் செய்வதில் எதை செய்வது எதை செய்யக்கூடாது என்பதில் பெரும் குழப்பம் காணப்படுகிறது. கூடுதல் கவனம் தேவை. கடகராசி அன்பர்களே, மிகவும் தைரியமாக பார்ப்போம் ஒரு கை என்று நினைத்து ஒரு புதிய விஷயத்தை பயன்படுத்தி செயல் புரிகின்றீர்கள். அந்த செயல் வெற்றியை கொடுக்கும். நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, நட்பு, உறவு இவர்களெல்லாம் எத்துணை முக்கியமானவர்கள் என்பதை உங்கள் அனுபவ ரீதியாக இன்று உணர்வீர்கள். நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, வெற்றியை கொடுக்கும் நாள். போட்டியில் வெற்றி, பந்தயத்தில் வெற்றி. சிலருக்கு வழக்கு நடந்து இன்றைய தினம் தீர்ப்பு என்று வந்தால் இவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். அத்தகைய நல்ல நாள் இந்த நாள்.
துலாம் ராசி அன்பர்களே, செயல் புரிவதில் தடுமாற்றம், செயல் செய்த பின் ஏன் இவ்வாறு செய்தாய் என்று சிலர் உங்களை குறை சொல்லும் காலம். இந்த இரண்டும் என்று இருக்கிறது. அதிகப்படியான கவனம் இன்று தேவை. விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுடைய உன்னத திறமை இன்று ஒரு வெற்றியை ஈட்டிக் கொடுக்கிறது. உங்களை பற்றிய ஒரு உண்மை மற்றவர்களுக்கு தெரிய வருகிறது. நல்ல நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, முயற்சி வெற்றி என்பதெல்லாம் எல்லோருக்கும் நடக்கிறது அவ்வப்போது. ஆனால் நான் முயற்சி செய்தேன், முழு வெற்றி பெற்றேன் என்று சொல்வது சொற்பம். அந்த முழு வெற்றியை உங்கள் முயற்சியால் இன்று பெறுவீர்கள். நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, பேச்சில் கவனம். ஒருவேளை வாக்கு கொடுத்து அதை செயல்படுத்த முடியாமல் போகலாம், அல்லது பேசக்கூடாத ஒரு பேச்சை நீங்கள் பேசிவிடலாம். எப்படியோ உங்களது பேச்சால் இன்று உங்களுக்கு ஒரு கஷ்டம் என்று காட்டுவதால் பேச்சில் கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, நீங்கள் எவ்வளவு முக்கியமானவர் என்பதை இன்று மற்றவர்களுக்கு நீங்கள் உணர்த்தும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, நாளைய தினம் நல்லபடியாக இருப்பதற்காக இன்றைய தினம் ஒரு சில செயல்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.